பொங்கல் நேரனால கோவில்ல பூசாரிங்களும் வேற இல்லை, எல்லாம் அங்கங்க அவங்கவுங்க வீட்டுக்குன்னு போயிட்டாங்க. அதனால என்ன, நம்மளே சாமியை கும்பிட்டுப்புட்டு சாமியோட அருளாலேயே தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்லுவோம்.
ஆமாக்கா, என்னைக்கு இவங்களுக்கு மனுஷ மக்க துணை இருந்தாலும் இல்லைனாலும் கடவுளை துணை நிச்சயமா இருக்கும்க்கா. நீங்களே நல்லபடியா சாமியை வேண்டிக்கிட்டு தாலி எடுத்து கொடுங்க.
அம்மா, என்னதான் இருந்தாலும் நான் மூணாவது மனுஷி. அவரு தான் அந்த பொண்ணோட அப்பா. மாப்பிள்ளைக்கும் அப்பா அம்மா இல்லை. அவரு தான் அப்பா அம்மாவும் அம்மாவும் இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும். ஐயா இந்தாங்க ஐயா, நீங்களே பிள்ளைங்களுக்கு தாலி எடுத்து கொடுத்து கட்ட கொடுங்க.
ஆ சரிங்கம்மா. மாப்பிள்ள இந்தாங்க. மாப்பிள்ள தாலியை வாங்கி கட்டுறேன்.
ஏ சந்தோஷ், சாமியை வேண்டிப்பட்டு தாலியை கட்டு.
ம் சரிங்கக்கா. அப்பனே ஆண்டவா, என் அப்பா அம்மாவை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. என்னைக்கும் மகாவையும் என் தங்கச்சிங்களையும் என் மாப்பிளையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதப்பா. மகாவை நான் நல்லபடியா பார்த்துக்கணும். எந்த ஒரு கஷ்டமும் வராம அவளை நான் நல்லபடியா பார்த்துக்கணும். எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அவளை என்னைய தாண்டி தான் அவளுக்கு. நீதான்ப்பா எங்களோட கல்யாண வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிச்சு கொடுக்கணும்.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. என்ன மகா, என்ன ஆச்சு? எதுக்கு தாலி கட்டுற நேரத்துல கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டு இருக்க?
இந்தியம்மா, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சு போச்சு? இப்ப எதுக்கு தாலி கட்டுற நேரத்துல நிறுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? இத்தனை வருஷம் இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப என்ன?
அம்மா எங்களுக்கு படபடன்னு வருதுமா. என்னம்மா சொல்லுமா, நாங்க எதுவும் குறை வச்சுட்டோமா? இல்ல, எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு. சின்ன வயசுல இருந்து எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனாங்க. கல்யாண வயசு வந்தோடனையும் எனக்காக கல்யாணம் பண்ணணும்னு ஒவ்வொரு மாப்பிள்ளையா தேடி தேடி அலைஞ்சாங்க. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் இருந்தாங்க. அப்படியேப்பட்ட அம்மாவை விட்டுட்டு எனக்கு கல்யாணம் பண்றது நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன மகா, உனக்கு என்ன பைத்தியமா? உங்க அம்மா தான் முடியாத அப்படி இப்படின்றா. அவகிட்ட சண்டை போட்டுட்டு நான் இங்க வந்து நிறுத்தி இருக்கேன், நீ என்ன அப்படி பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா, அம்மா பாவம்பா, என் மேல உயிரா இருந்தாங்க. அண்ணன் தான் அம்மா பேச்ச மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, நானும் அதே தப்பு பண்ணுனா அம்மா பாவம் இல்லையாப்பா?
சபா, இந்த யோசனையெல்லாம் அப்ப இருந்திருக்கணும். இப்ப யோசிச்சு என்ன பண்றது? ஊரையே கூட்டியாச்சு.
ஏ சொட்ட, வாயை மூடு.
அடி போடி, நீ வேற. கல்யாணத்தை முடிச்சு போட்டு போய் விருந்து சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தா கல்யாணத்தை நிறுத்தினா எப்படி விருந்து சாப்பாடு கிடைக்கும்?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே தான் உன்னை மருந்து சாப்பாடு சாப்பிட விட்டுருவேன். வாயை முடிக்கிட்டு நில்லு. என்னம்மா மகா இப்படி பண்ணிட்டு இருக்க? அப்பா அம்மா இல்லாத பையனும் உனக்கே தெரியும் தானே. உனக்காவது அம்மா மட்டும்தான் அங்கே இருக்காங்க, அவனுக்குலாம் யாருமே இல்லையேம்மா. இப்படி நிறுத்தினா என்னம்மா அர்த்தம்? இல்ல, அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அவங்கள விட்டுட்டு கல்யாணம் பண்ண சங்கட்டமா இருக்கு.
இப்ப என்னம்மா சொல்ற முடிவா? நீ சந்தோஷம் கட்டிக்கிறியா இல்லையா?
அவரை எனக்கு பிடிக்கும், அவரும் எனக்கு முக்கியம், அம்மாவும் எனக்கு முக்கியம்.
சபா, இப்ப என்ன பண்றது?
ஏமா தாலி கட்டுற நேரத்துல போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியே. காலையில எல்லாம் இருந்ததானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியதானே?
சரி சரி, கோவப்படாதீங்க. போனது இருந்துச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு போனை போட்டு கொடுங்க. அந்த பொண்ணு ஒரு வார்த்தை பேசட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
அவ என்னத்த சொல்லுவா? கல்யாணத்தை நிறுத்துவோன்னு தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தா. இப்ப இவ வேற.
அண்ணே போன் போட்டு கொடுங்கண்ணே, அந்த அக்கா கிட்ட ஒரு வார்த்தை பேசட்டும், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலானே.
இப்ப போன் பண்றேன்.
எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? என்னை மீறி என் பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டேன்னு பெருமைக்கு சொல்றதுக்கா?
வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காது. இங்க புள்ள கல்யாணம் நீ இருந்தாதான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டு இருக்கா.
இந்த நடிப்பெல்லாம் என்னால நம்ப முடியாது.
ஏய், லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத. புள்ளைங்க கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா. என் அம்மாவை மீறி என்னால கல்யாணம் கட்டிக்க முடியாதுன்னு.
என் வார்த்தையை மீறி அங்க போய் நிற்கும் போது தான் தெரியுது அந்த அம்மாவோட அருமை என்னன்னு. இங்க இருக்கும்போது தெரியலையே.
நீங்களாம் ஒன்றும் பேச வேணாங்கண்ணே. மகா கிட்ட போனை கொடுங்கண்ணே, மகா பேசட்டும்.
புள்ளைகிட்ட போன கொடுக்குறேன், நீ ஏன் பேசு. இங்க பாரு, தாலி கட்டுற நேரத்துல ஒரு புள்ளையோட கல்யாணம் நின்னுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் காலம் முழுக்க அவளுக்கு தாலியே ஏறாது. உனக்கே தெரியும்ல. ஒரு தடவை பல தடவை இல்ல, எத்தனை தடவை அவளோட வாழ்க்கையில மாப்பிள்ளைங்க வந்து வந்து போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்பதான் நல்லபடியா எல்லாம் கூடி வருது. இந்த நேரத்துல இவளே அதை போட்டு உடைக்கிறா. வெண்ண திரண்டு வரும்போது தாலிய உடைக்கிற மாதிரி நீதான் ஏதாவது ஒண்ணு பேசி அவளை சமாதானப்படுத்து. குடுக்கிற போன.
அம்மா, அம்மா. என்ன? மன்னிச்சிருங்கம்மா, உங்களை மீறி என்னால கல்யாணம் பண்ண முடியலம்மா. எனக்காக ஒவ்வொரு தடவையும் கோயில் குளமா அலைஞ்சீங்க. இன்னைக்கு எல்லாமே என்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க என்கிட்ட இல்லாதது ரொம்ப வலியா இருக்குமா. நீங்க சொல்லுங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கட்டுமா வேண்டாமா? அதை எதுக்கு என்கிட்ட கேக்குற? அதான் நீயே முடிவெடுத்து போயிட்டல்ல. முடிவெடுத்து போகணுந்தாம்மா. இவருக்கும் அப்பா அம்மா இல்ல. எனக்கு நீங்க இருந்தும் இல்லாத மாதிரி என்னால இருக்க முடியலம்மா. உங்க ஆசீர்வாதமும் எனக்கு வேணுமா. அதை எதுக்கு என்கிட்ட கேட்கற? அண்ணன் தான் உங்களை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இத்தனை நாள் உங்க கூடயே இருந்திருக்கேம்மா நானு. உங்களோட அருமை எனக்கு தெரியாதா? அண்ணன் உங்களை மீறி கல்யாணம் பண்ணப்பயே ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுகிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை மீறி நான் கல்யாணம் பண்ணா நீங்க வருத்தப்படுவீங்கல்லம்மா. சரி சரி, எப்பங்க ஆசீர்வாதம் இருக்கும். கல்யாணம் வரைக்கும் வந்து தாலி கட்டி நிற்க கூடாது. நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்க. அம்மா. சரி சரி, அக்கம் பக்கத்தில் விசாரிச்சேன். அந்த பையனும் கொஞ்சம் நல்ல பையன் தான் சொன்னாங்க. கல்யாணம் பண்ணிக்க, நான் இல்லைன்னா என்ன, உங்கள் அப்பா இருக்காருல்ல. அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். முதல்ல முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டுற வழியை பாருங்க. உங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம் தானுமா? ம் ம் சம்மதம் தான். நல்லபடியாக நடக்கட்டும் எல்லாம். வைக்கிறேன். ம் சரிங்கம்மா. இந்த ஒரு வார்த்தை போதுமா? போதும். என் பிள்ளைய நான் தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன்.
அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் ஆசைப்பட்டேன். ஒரு நல்ல வசதியான வீட்டுக்கு போனா கஷ்டப்படாம இருப்பான்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, எப்படியோ அவன் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
என்னம்மா பேசிட்டியா? அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா சம்மதம்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா, இப்பதான் எங்களுக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கு. எம்மாடி, கொஞ்ச நேரத்துல உயிரே இல்லை. யாரும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
மகா, இதை தப்பா எடுத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை மகா. நீ இப்ப வந்தவங்க எவ்வளவு முக்கியம் நீ நினைக்கிறியோ அந்த அளவுக்கு ஆதியில வளர்த்தவங்களும் நமக்கு முக்கியம்தான். நீ இந்த விஷயம் பண்ணுனதுல எந்த தப்பும் கிடையாது. நமக்கு அவங்களோட ஆசீர்வாதமும் ரொம்பவே முக்கியம்தான்.
இனி என்ன, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுங்க, சீக்கிரம் சோத்த போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவோம்.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி, உனக்கென பிறந்தானோ உயிரையும் கொடுப்பானோ.
ஏன் அமுதா?
யோ போயா. ஆமாதா, கோயில்கிட்ட தானே போயிட்டு வரட்டும் தானே.
ஐயோ ஏக்கா நீங்க வேற, போன வருஷமே கோவில்கிட்ட அனுப்பி விட்டுப்புட்டு நான் பாட்டுக்கு வீட்டில் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே அந்த காலி பயல்களோட சுற்றிக்கிட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு வாங்கி எல்லாம் குடிச்சிக்கிட்டு சரியான பிரச்சனை ஆகி போச்சுக்கா. அப்பா எனக்கு அதனாலேயே பக்கு பக்குன்னு தான் இருக்கு. இந்த திருவிழா நேரம் அது இதுன்னு ஏதாவது வந்துச்சுனாலே.
அவங்க தானே அன்னைக்கு பிரச்சனை பண்ணாங்க.
இல்லைக்கா, நம்ம பாட்டு கம்முன்னு நம்ம செவனையான்னு இருக்கணும். அங்கே போய் நின்று அப்புறம் அது ஒரு பிரச்சனைனா பெரும் பிரச்சனையாகி போயிடும். என்ன தாலி கட்டு முடிஞ்சு வந்துட்டாளுகளோ? ம்.
ஐயோ அந்த பொண்ணு நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோனையும் எனக்கு உசுரே இல்லை தெரியுமா. இந்த கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்காதான்னு ஆயிப்போச்சு.
என்னது கல்யாணம் நின்னுச்சா? என்ன சொல்றாளுக? ஆமாக்கா, எனக்குமே உசுரே இல்லை பார்த்துக்கோங்க. என்னடா எல்லாமே கூடி வந்து இந்த புள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இங்கே வந்துட்டு திடீர்னு இப்படி சொல்றாளேன்னு ஆயிப்போச்சு.
எப்படியோ அந்த பொண்ணு பாரு, என் மற்ற பிள்ளைங்களாம் அம்மா அப்பாவை மீறிக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. என்னதான் இருந்தாலும் அப்பா நமக்கு துணையாக இருந்தாலும் அம்மான்றவளோட அன்பு நமக்கு தேவைன்னு அந்த பிள்ளை நினச்சா பாரு. எனக்கு அப்படியே ரொம்ப சொக்கி போச்சுமா.
ஆமாக்கா, என்னதான் அப்பா நம்மளை கூட தோல்லையும் மாதிரியும் போட்டு வளர்த்தாலும் பெத்தவ சுமந்தவ அவளுக்கு தானே தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு. இந்த தேவையில்லாத வேலையைத்தான் பேசுவாளுக, தேவை உள்ளதை பேச மாட்டாளுக, வீணா போனவளுக.
எப்படியோம்மா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அவங்க அம்மா கிட்ட பேசினோனே அந்த பொண்ணு அவங்க அம்மா சரின்னு சொன்னாங்க பாரு. அப்பதான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சு.
ஓஹோ, ஆஹா, பேசாட்டுக்கு அவளை பிடிச்சி ஆப் பண்ணியிருந்தாலே இந்த கல்யாணம் நின்றுருக்கும் போல இருக்கே. இது தெரியாம விட்டுருந்துருக்கோம். ம். அப்புறம் பாவக்கா புதுசாக அந்த இடத்துல குடிசை போட்டிருக்காங்க. பாத்திரம் பண்டம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் இந்த வீட்டிலேருந்து 2-3 பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரலான் இருக்கேன்.
ஆமாம்மா, நானும் கொண்டு போய் கொடுக்கணும்.
அக்கா, உங்கள் பையனுக்கும் மருமவளுக்கும் தெரிஞ்சால் திட்டுவாங்கல்ல?
ஆமாம், அவங்க யாரையுமே வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசுறதா இருந்தாலும் வெளியவே நின்று பேசிட்டு அப்படியே அனுப்பிடணும். அதுவும் இல்லாமல் அவங்க வேற எல்லாம் நம்ம வீட்டில் இங்கெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் என்ன அவங்க கிட்ட சொல்லலை. சொன்னா என்ன, ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டா சங்கடமாக இருக்கும்ல. அவங்களுக்கு தெரியாம தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்.
ஓஹோ அப்படியா? என்னை எதிர்த்துக்கிட்டு அவளுகளுக்கு கல்யாணம் பண்ணுனீங்கல்லடி, உங்களை நிம்மதியை எப்படி கெடுக்கிறேன்னு மட்டும் பாரு. இப்போ சாமி வீட்டுக்கு தான் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு தான் அங்கே குடி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அப்புறமேட்டுக்கு பாத்திர மண்டத்தில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வருவோம்க்கா.
ம் சரிம்மா, போகும்போது போன் போடு, நானும் வாரேன் பாத்திரம் எடுத்துக்கிட்டு.
அவ உனக்கு போன் போடுவா, ஆனால் நான் யாருக்கு போன் போட போறேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கடி. அந்த நெட்டப்பனை மரத்தோட போன் நம்பரு எதுலையோ எழுதி வச்சிருந்தேனே, முதல்ல ஏன் போன் எங்கன்னு தேடி எடுக்கணும். அதை எடுத்து அந்த நெட்டப்பனை மரத்துக்கு ஒரு போனை போட்டு இவளுக்கு நிம்மதியை கெடுக்க வேண்டித்தான். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். அம்மா இந்தாங்கம்மா, பாலும் பழத்தையும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் கொடுங்க. ஆ கொடுங்க.
பழத்தை கொடுங்கம்மா, சாப்பிடட்டும். சாப்பிடியா? சாப்பிடு.
ம், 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 ம்.
ம், ம்.
எப்படியோ நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சு, இதுவே போதும்.
என்ன ஐயா வெளியே போறாரு?
இங்க பிள்ளைங்களும் சரி, இங்க உள்ளவங்களும் எம்பிட்டு புள்ள மேல அன்பா இருக்காங்க. இந்த அன்பு போதும், புள்ள சந்தோஷமா இருப்பா.
ஐயா.
சொல்லுங்கப்பா.
ஏன் நீங்க பாட்டுக்கு வெளியே வந்துட்டீங்க, என்ன ஆச்சு?
இல்லையா, எல்லாரும் என் புள்ள மேல அம்புட்டு பாசமா இருக்கீங்க. அதெல்லாம் நினைக்கும் போது என் புள்ள நல்ல வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுத்திருக்கான்னு தோணுதுங்க.
ஐயா ஒரே ஒரு விஷயம் தான் ஐயா, எங்க கிட்ட எல்லாம் காசு பணம் அதிகமா இல்ல. ஆனா அது இல்லைனாலும் எங்க கிட்ட பாசம் இருக்கு. ஏழை குடிசையா இருந்தாலும் இந்த வீட்டுல நிம்மதியும் சந்தோஷத்துக்கும் குறைவே இல்ல. உங்க பொண்ணு இனிமே உங்க பொண்ணு கிடையாது, என் தங்கச்சி. என் தங்கச்சி கண்ணுல ஒரு துளி கண்ணீர் விட மாட்டான் என் மச்சான். நாங்க நல்லா பாத்துப்போம், சரிங்களா?
சரிங்கப்பா. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இங்க இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வீடு?
அது நம்ம தோட்டத்துல குடிசை போட்டாச்சுங்க ஐயா. எதுவும் நினைச்சுக்காதீங்க, போக போக வீடெல்லாம் கட்டிக்கலாம். இப்போதைக்கு எங்களால முடிஞ்சதை பண்ணியிருக்கோம். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். வாங்கய்யா போயிட்டு வருவோம்.
சரிப்பா, போயிட்டு வருவோம்.
வாங்கய்யா. பாத்திரம் பண்டமெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணுங்க, அதெல்லாம் நாங்க எதுவும் பாத்துக்கிறோம், சரிங்களா? நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க, வாங்க.
அம்மா. ஏய், என்னடா அது? அம்மா காது காது ஹாரா.
ஆமாம்மா, உங்க அப்பா பேராண்டி வரும்போது அவன் போன தடவை கார் காருன்னு கேட்டான். அதனால அவனுக்கோசரம் கார் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்காரு.
அம்மா, ஏதோ ஒரு பொம்மைக்கார வாங்கி கொடுக்கலாம், இப்படியா வாங்கி கொடுப்பீங்க இவ்வளோ பெருசா?
ஒத்த பேராண்டி, அவனுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வான்? இந்த வீட்டோட சொத்தே அவன் தானே. அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, இவன் ஒன்று வாங்கி கொடுத்தாலும் ஒரே நாள்ல உடச்சி வாயில போட்டுருவான்.
உடச்சு போடட்டும், இன்னொன்னு கூட வாங்கிக்கலாம். எத்தனை வாங்கி கொடுத்தாலும் என் பேராண்டி உடைச்சாலும் நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம்.
பீம், பீம், பூ, பூ, பூ.
ஏய் பார்த்து போகணும். இங்க வந்தாதாம்மா இவனுக்கு விளையாடுறதுக்கு இடம், ஓடுறதும் ஆடுறதும்.
இங்கே இருங்கன்னு சொல்றோம், ஆனா எங்க கேக்குறீங்க?
அவர் இருக்க மாட்டாரேம்மா.
ஆமா ஆமா, மாமியார் வீட்டுல வந்து மாப்பிள்ளை இருந்தா அது ஒரு மாதிரி தான் நினைப்பாங்க.
எனக்கு இப்பெல்லாம் வர வர அங்க இருக்கவே பிடிக்கலம்மா.
ஏன்?
சும்மா என் மாமனார் எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்காருமா. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் அந்த அத்தை வேற வேலைக்கு போறாங்களா, அதனால அவரு எல்லங்கிட்ட கோவிச்சுக்கிறாரு.
வேலைக்கு போறாங்களா? என்ன வேலைக்கு போறாங்க?
குளத்து வேலை, தோட்டத்துக்கு அந்த மாதிரி தான்.
என்ன நம்மள அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்களா? நம்ம இங்க எவ்வளவு கெத்தா கௌரவமா இருக்கோம், இவங்க போய் அந்த வேலைக்கெல்லாம் போனா நாலு பேர் நம்மள என்ன சொல்லுவாங்க? நம்ம வீட்டு சம்பந்தி இப்படி வேலைக்கு போறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
இவரும் சொன்னாருமா, வேலைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்பெனி இருங்கன்னு. எங்க கேட்குறாங்க? நம்ம சொல்றதையே அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க, பின்னாடி நம்மளை குறை சொல்றாங்க.
என்ன கூட சொல்றாங்களா? நீ என்ன பண்ணுனியாமா அவங்கள?
அது என்ன கன்றாவின்னு எனக்கு தெரியலம்மா.
என்னதான் அவர் சொல்றாரு இப்ப?
நான் எந்த வேலையும் செய்யறது இல்லையாம்மா, அவங்க பொண்டாட்டி தான் எல்லா வேலையும் செய்யறாங்களாம்மா.
நீ வீட்டுல வேலை செய்யறியா இல்லையா?
நான் செஞ்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன். இவன் சரியான வாளுமா, இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இவனை பாக்குறதா இல்லை இவங்களுக்கு பாக்குறதா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனால இப்பெல்லாம் நான் பேசுறதே இல்லைம்மா உங்ககிட்ட.
ஏமா வயசாகி போச்சு, பெரியவங்க அப்படிதான் இருப்பாங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போ.
அதுக்குன்னு ரொம்ப இதாக பேசுனாங்கன்னா நான்லாம் அங்கே இருக்க மாட்டேம்மா, நான் பாட்டுக்கு வந்துடுவேன்.
மாப்பிள்ளைக்காக பொறுத்து போமா.
எல்லாம் அவர் ஒருத்தருக்காக தாம்மா பொறுத்து போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்துடுவேன்.
அப்பெல்லாம் பேசக்கூடாது.
போமா.
எப்படியோ இந்த ஊர் குரூப்பில் நம்ம போன் நம்பரையும் சேர்த்து விட்டானுங்க. எப்படியோ அந்த சின்ன பொண்ணோட நம்பரை எடுத்துட்டேன். போனை போட்டு அவளுக்கு சொல்லுவோம் இங்கே நடக்கிற கூத்தெல்லாம். அப்பதான் அவங்க வீட்டில் பூகம்பம் வெடிக்கும்.
ஐயா, இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்ம தோட்டம் தாங்கய்யா. இந்தா இங்க தாங்கய்யா அவங்களுக்கு வீடு இப்போ குடிசை போட்டிருக்கு.
ஓ அப்படிங்களாப்பா, சரி சரி.
பாருங்க, நல்லா பாருங்க.
அடுப்பு வெளியவே போட்டீங்க?
இல்லைங்கய்யா, உள்ள குடிசையா இருக்கு. அடுப்பத்தை வச்சா அது புகையா அது இதுன்னு இருக்கும். ஒத்த ரூம் தான் இருக்கு. அதனாலதான் இதை இங்கேயே வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணிட்டு இந்த பக்கத்துல ஒரு கிச்சன் மாதிரி ஒரு இது ரூம் மாதிரி போட்டுற வேண்டியதாங்கய்யா.
ஓ சரிங்கப்பா. பாத்ரூம் வசதியெல்லாம்?
இன்னும் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணுங்கய்யா. நேற்று நீங்க வரீங்கன்னு உடனே அவசர அவசரமா அந்த குடிசையை மட்டும் போட்டோம். இன்னும் அதெல்லாம் கட்டல. அதெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கட்டிடுறோங்கய்யா.
ஆ சரிங்கப்பா, சரி சரி. தண்ணி வசதியெல்லாம்?
இங்கே மோட்டர் போடுவாங்க காலையில, சாயங்காலம், மத்தியானம்னு. அப்போ வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம். பாத்திரம் கூட அங்கேயே வச்சு கழுவிக்கலாம், துவைச்சிக்கலாம். தண்ணி மட்டும் அங்கே எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம்.
ஓ சரி சரி. கரண்ட் வசதியெல்லாம்?
அதுதான் எங்கேயா இப்போ பிரச்சனையா கிடக்கு. இப்போ நம்ம தோட்டத்துல மோட்டாருக்கு கரண்ட் இழுத்துருக்கோம். அந்த கரண்ட்ல இருந்தே வீட்டுக்கு ரூமுக்கு இழுத்துடலான்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்கள எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்.
ஓ சரிங்கய்யா, சரி.
நிமிஷம் இருமா, ஃபோன் வருது, யாருன்னு பேசிக்கிறேன்.
ஹலோ சின்ன பொண்ணு.
ஆமாம், சின்ன பொண்ணு தான் பேசுகிறேன். நீங்கள்?
நான் தான் தங்கம், உங்க எத்த வீட்டில் இருக்கேன்ல.
ஓ சரி சரி.
இது எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணியிருக்குன்னு தெரியலையே. சொல்லுங்கக்கா.
உங்கெல்லாம் எப்படிமா நல்லா கொண்டாடிட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் நாங்கள் நல்லா தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
எம்மாடி, உங்க வீட்டில் பெரிய கூத்தே நடந்துக்கிட்டு இருக்குமா. என் வீட்டில் இருந்தாலும் அந்த மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவன் அவனுக்கு கல்யாணம்மா இன்னைக்கு. உங்க அத்தை தான் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறது, தாலி எடுத்து கொடுக்கறது, அப்படி இப்படின்னு சரியான வேலை. பொண்ணு அழைச்சிட்டு வந்தது கூட உங்க வீட்டில் தான். இப்போ பாத்திரம் மண்டம் கூட கொடுத்து அவங்கள தனி கொடுத்துன்னு வைக்க போறாங்களாமா.
என்ன சொல்றீங்க நீங்க முதல்ல?
எம்மாடி, உனக்கு இன்னமுமா புரியல? என் வீட்டில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த சந்தோஷ பையன் அவன் தான் ஒரு பிள்ளைய விரும்பிக்கிட்டு இருந்தானே, அந்த பிள்ளைக்கும் அவனுக்கும் இன்னைக்கு கல்யாணமா. அந்த பிள்ளைய ஊட்டியிலேருந்து வரும்போதே உங்க வீட்டுக்கு தாமா பொண்ணு அழைச்சிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க மாமியார் தான் முன்ன நின்று எல்லா வேலையும் பார்க்கறது வைக்கிறது எல்லாமே. இப்போ உங்க வீட்டில் இருக்க பாத்திர மண்டத்தை கூட அவங்களுக்கு தனி கொடுத்தனத்துக்கு கொடுக்கணுமாமா. உனக்கு யாரையுமே வீட்டுக்குள்ள விட்டா பிடிக்காது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாம உன் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை கொண்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா எப்படி? உன் புருஷன் எந்த அளவுக்கு பாடுபடுறாரு? நீ உன் வீட்டில் இருந்து அந்த சீதனத்தை இப்படி ஒன்றும் பெண்ணும் தெரியாத எவனோ ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்களே, இதெல்லாம் நியாயமா? நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? நீ வீட்டில் இல்லாத போதே இந்த அளவுக்கு பண்றாங்களே, இன்னும் நீ வீட்டுக்கு வரத்துக்குள்ள என்னென்ன கதி ஆக போகுதோ. மொத்தத்தையும் அடுத்தவங்களுக்கு எழுதி வச்சா கூட அதை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லம்மா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இதுல என்ன இருக்கு?
சந்தோஷமா? எமாடி, உன் வீட்டில் இருக்க மொத்தத்தையும் கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்களேம்மா.
கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க. அவங்க பையன் சம்பாரிச்சாங்க, அவங்க கொடுக்குறாங்க. உங்க வீட்டில் தான் அந்த பையன் கஷ்டப்பட்டு அம்புட்டு வேலை செஞ்சான். உங்களுக்கு தான் கொடுக்க மனசு வரல, அவங்களுக்காவது கொடுக்க மனசு வருதுல்ல. அதனால எந்த தப்பும் கிடையாது. கொடுத்தா கொடுத்துட்டு போகட்டும். என்ன எங்க சொத்தையே எழுதி கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, சரிங்களா? இதை சொல்லணும், என் குடும்பத்தில் பிரச்சனை வரணும்னு தானே நீங்க ஃபோன் போட்டீங்க இப்ப? ஆ,
அப்படி இல்லைம்மா, அது உனக்கு தெரியாம நடக்குது.
அடைச்சி வாய மூடு. அடுத்த குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்து அடுத்த குடும்பத்தில் வேட்டு வைக்கிறத உன் வேலை பொழப்பா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்க. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்த வீடு பூந்து சாத்து சாத்துன்னு சாத்திடுவேன். என் குடும்பத்தில் பிரச்சனையை மூட்டி உள்ள நினச்சிட்டு இருக்கியா? உண்டுல நான் ஆக்கிடுவேன். ஒழுங்கு மரியாதையை போனை வைடி, எரும மாடு.
அதை இதனை சொல்லி அவ குடும்பத்துல வேட்டு வைக்கலான்னு பார்த்தா இவ என்ன இப்படி பேசுறா? இப்ப என்ன பண்றது?
யாருமா, யார் போன்ல திட்டிக்கிட்டு இருக்க?
எங்க எத்த வீட்டுக்காரிமா.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எதுக்கு பகச்சுக்கிற?
ஐயோ, அவங்க வீட்டில் அவங்க தங்கச்சி பையன் பிள்ளைங்களாம் இருந்தாங்க. அவ அடிமை மாதிரி நடத்துவா. இப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் போல இருக்கு. அந்த பையனுக்கு வீடு வாசனை எதுவும் இல்லை. பொண்ணு அழைச்சிட்டு வரும்போது எங்கே விடுறதுன்னு தெரியாம மாமியார் இங்கே விட்டுருக்காங்க. அதுவும் எங்ககிட்ட அவங்க சொல்லாம பண்ணியிருக்காங்க. அதை எப்படியாவது சொல்லி என் குடும்பத்தில் பிரச்சனை வரணும்னு சொல்லி இப்போ அந்த லேடி ஃபோன் பண்ணி சொல்றா.
ஓஹோ,
எனக்கு வீட்டில் அடுத்தவங்கள விடுறது பிடிக்காது வைக்காது தான். இருந்தாலும் அந்த பையன் இல்லாத பட்ட பையன், பாவமா நல்ல பையன், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது. என் மாமியார் ரொம்ப நல்லவங்க தான். என் மாமனார் சிடு சிடுன்னு பேசினாலும் அப்படியாப்பட்டவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது நல்லதாக தானே இருக்கும். நம்மக்கிட்ட எவ்வளவோ இருக்குது. ஏதோ பாத்திர மண்டத்தை கொடுக்குறாங்களாமா, கொடுத்துட்டு போட்டும். அதை ஃபோன் போட்டு சொல்லி அவங்க நிம்மதியை கெடுக்கணும்னு நினைக்கிறா. ஐயோ கடவுளே.
ஏண்டி இப்பதான் உன் மாமியார் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த, இப்ப என்னடி இப்படி பேசுற?
ஏமா, அதுக்குன்னு அடுத்தவங்க கிட்ட என் மாமியாரையும் மாமனாரையும் விட்டு கொடுக்க முடியுமா? எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், அவங்கள நான் பேசுவேன். ஆனா அடுத்தவங்க பேசுனா நான் கம்முன்னு இருக்க மாட்டேன்.
அத்தி, இந்நேரத்துக்கு நானே ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா என்னையும் வச்சு செஞ்சிருப்ப.
ஆமா, என்னதான் இருந்தாலும் என் மாமனார் மாமியார்ல அவங்க.
தாண்டி உன் வீட்டு விஷயத்துல எல்லாம் நான் தலையிடுறதே இல்லை.